நம்ம கௌதம், இலக்கியா இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வீட்டை விட்டு வெளியே போன உடனே நம்ம கார்த்திக்கு பயங்கரமான சந்தோஷம் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, அதே மாதிரி இங்கே நம்ம தான் ராஜா ராணி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது கார்த்திக்கும் அதே மாதிரி இந்த அஞ்சலி ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அவங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமாக தான் இப்போ இருந்துகிட்ருக்கு. ஏன்னா இத்தனை நாளாக கௌதமும் இலக்கியாவும் இருந்தப்ப இவ்வளோ பெரிய பிரச்சனைகள்லாம் வந்தது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போது கௌதம் இலக்கியா ரெண்டு பேரையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஏமாற்றி இந்த ஒரு சொத்தை வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சமயத்தில் இந்த மாதிரிலாம் பண்ணி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சிறப்பான சம்பவத்தை இந்த அதாவது எஸ்எஸ்கே, தாக்ஷாயணி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக், கௌதம் இவங்க எல்லாம், அதாவது இந்த அஞ்சலி இவங்க எல்லாருமே கார்த்திக் அதாவது கௌதம், இலக்கியா இவங்க எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் எங்கே போகிறது, என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அதுலேயும் நம்ம கௌதமும் இலக்கியாவும் மட்டும் இருந்திருந்தால் பிரச்சனை கிடையாது, அவங்க எங்கே வேணாலும் தங்கிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஜானகியத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொசு கடியிலலாம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா தாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு அடுத்ததாக ரேவதியோட வீட்டுக்கு வந்து போயிடலாம், அதாவது ரேவதி இப்போ தங்கியிருக்காங்க இல்லையா, அந்த ஒரு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையே என்ன அப்படின்றது தெரிய வருது. அதாவது இங்கே நம்ம ரேவதிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வீடு இல்லை, அவங்களையும் ஹவுஸ் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா துரத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விப்பட போகிறாங்க. இப்போது நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி மட்டும் கிடையாது, ரேவதியும் எங்கே போகிறது, என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் தான் இப்போது திரு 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 வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு ஒரே கொண்டாட்டம் ஆயிடுச்சு. என்னடா அது, அதாவது கௌதமியும் இலக்கியாவையும் இந்த வீட்டை விட்டு விரட்டினாங்க, அது எல்லாமே வாஸ்தவமான விஷயம், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அதை வந்து சந்தோஷத்தோடு செலிப்ரேட் பண்ணுறது. ஆனால் பெத்த தாய் ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா பெற்றவங்க அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு விரட்டுறோமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்காமல் இந்த வீட்டு இந்த சொத்து எல்லாமே என்னோடது, இனிமேல் என் பேரில் தான் இருக்க போகுது, நான் தான் இது எல்லாத்துக்குமே ராஜா, நீ தான் இது எல்லாத்துக்குமே ராணி அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கிட்ட ஏதோ தெரியாதவங்க கிட்ட சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி அதாவது சென்டர் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கோல் போடுறதுக்கு தயாராக ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா அவளுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. அது மட்டும் இல்லாமல் இங்கே நீங்கள் ராஜா நீ ராணி அப்படின்னா நான் தான் மகாராணி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பைரவி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இங்கே இனிமேல் இந்த வீட்டில் எல்லாமே நான் தான், நான் சொல்கிறது தான் வந்து சட்டம், நான் வச்சது தான் சட்டம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது மிகப்பெரிய ஒரு உருட்டை உருட்டிக்கிட்டு இருக்கேன். அதாவது இந்த கார்த்திக்குக்கும் அஞ்சலிக்கும் அது சுத்தமாக பிடிக்கல. அதுலேயும் முக்கியமாக அஞ்சலிக்கு சுத்தமாக அறவே பிடிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கௌதமியும் இலக்கியாவையும் இந்த குடும்பத்தை விட்டு பிரிக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சது கார்த்திக் பேருக்கு இந்த சொத்து வரட்டும் அப்படின்றதுக்காக. அடுத்ததாக இந்த பைரவியை இந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு இந்த அஞ்சலி தயாராக போகிறோம். ஏன்னா கார்த்திக் பேரில் இருக்கக்கூடிய சொத்து எல்லாமே அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேருக்கு வரணும். அதாவது கார்த்திக்கை ஏமாற்றி தான் பேரில் எழுதி வாங்கணும் அப்படின்னா பைரவி இருந்தால் அது முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு உருவாக ஆரம்பிச்சிருது. ஒரு பக்கம் பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அடுத்ததாக இங்கே வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் செஞ்சு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் எங்கள் மகாராணி, இனிமேல் நான் சொல்கிறத தான் இங்கே கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த அஞ்சலி கார்த்திக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அதனால இவங்களுக்கு வேறு வழி கிடையாது. ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கேட்டாலுமே கூட நான் இதை வந்து பார்த்தீங்கன்னா கேட்க போகிறது கிடையாது, மொத வேலையை அடுத்ததாக பைரவி அந்த வீட்டை விட்டு துரத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கங்கணம் கட்டிட்டு இருக்கா. ஆனால் பைரவியோட எண்ணம்லாம் வேறையாக இருந்துட்டு இருக்கு. இந்த அஞ்சலியை நம்ம இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கு, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு, இது எல்லாத்துக்குமே இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கு, அவளை கூட்டிகிட்டு வந்து இப்போ தான் லாக்கியான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனால் இதுக்கு நடுவில் அஞ்சலி யோசிக்கிற விஷயம் எதுவுமே தெரியாது. இப்போது இந்த அஞ்சலி இருந்துட்டு அடுத்ததான் நேராக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே தாக்ஷாயினி ரெண்டு பேரையுமே பார்க்கறதுக்காக போகிறான். ஏன்னா இப்போது இது இவங்க மட்டும் கிடையாது, இந்த ஒரு விஷயத்த கார்த்திக்கு பைரவி இவங்க எல்லாருமே சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தாஜ் ஹோட்டலில் ஒரு மிகப்பெரிய பார்ட்டியாகவே வந்து பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா இது உண்மையிலேயே அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயமா இல்லையா அப்படின்றதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் எஸ்எஸ்கேவுக்கும் தாக்ஷாயனிக்கும் இது பல வருஷத்து கனவு. அதாவது இதுக்கு முன்னாடி கம்பெனியில், அதாவது இந்த பிஸ்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமை வந்து தோக்கடிக்கணும், கௌதம் கம்பெனியை தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா பல முறை போராடிட்டு இருந்தார். ஆனால் எப்போவுமே அதுக்கான வாய்ப்பு கிடைச்சதே கிடையாது. ஆனால் இப்போது கௌதமை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக சொத்து கம்பெனி எல்லாத்தையுமே இழக்க வச்சு இப்போ நடுத்தெருவில் நிற்க வச்சது உண்மையிலேயே இந்த எஸ்எஸ்கேவுக்கு தாக்ஷாயனிக்கு ரொம்ப சந்தோஷம் ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சக்ஸஸ் பார்ட்டியை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒரு கம்பெனியில், அதாவது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியில் ஏதாச்சும் பெரிய லெவலில் சாதிச்சு அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் பார்ட்டியே நடக்கும். ஆனால் இப்போது கௌதமை வந்து பார்த்தீங்கன்னா ஏழையாக்கிட்டோம், அவனை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிச்சைக்காரனாக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவங்க சக்ஸஸ் பார்ட்டியை கொண்டாடுறது உண்மையிலேயே ரொம்பவே அதிர்ச்சியான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். கொஞ்சம் கூட யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அடுத்தடுத்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காமல் பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிச்சிடுது. அதாவது இந்த அஞ்சலி வந்துட்டு ஸ்கெட்ச் போட ஆரம்பிச்சிட்டான். ஒரு பக்கம் எஸ்எஸ்கே கிட்டையும் தாக்ஷாயணிக்கிட்டையும் தனியாக பேசிக்கிட்டு இருக்கா. அதாவது கார்த்திக் பேரில் இந்த சொத்து இருந்தால் பிரச்சனை. அதே மாதிரி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகோட சொத்துல 30% வந்து இந்த எஸ்எஸ்கேக்கு தாக்ஷாயணிக்கு வந்து கிடைக்கணும், அவங்களுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா. அந்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வெளியே கொண்டு வர போகிறாங்க. அதாவது இப்போது அஞ்சலி வந்து நினச்சிட்டு இருக்கா, இந்த சொத்துல 30% மட்டும்தான் எஸ்எஸ்கே தாக்ஷாயணிக்கு, மீதி எல்லாமே நம்ம பேருக்கு தான் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனால் எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும், ஏ முட்டாள் அஞ்சலி, நீ என்ன காரியம் என்ன பண்ணாலும் சரி அது எங்களுக்கு சாதகமாக தான் அமையும், உண்மையிலேயே நீ இவ்வளோ ஒரு முட்டாளாக இருப்ப, இவ்வளோ கேவலமானவளாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இனிமேலும் நான் உன்னை சும்மா விடுறேன் நான் மட்டும் பாரு, அதே மாதிரி இது எல்லாமே உனக்காக உனக்கு வந்து அந்த சொத்து எல்லாமே வரணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்னு நீ நினச்சிட்டு இருக்கியா, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, நான் சொல்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நீ கேளு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து ஒரு பக்கம் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதாவது இங்கே வந்து இப்போது அஞ்சலியை ஏமாற்றி மொத்த சொத்தையுமே இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயணி இவங்க ரெண்டு பேருமே வந்து ஆட்டிய போகிறதுக்கு தான் இவ்வளோ பெரிய பிளானை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது தெரியாமல் இந்த அஞ்சலி இருந்துட்டு நமக்காக தான் எல்லாமே பண்ணுறாங்க, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை பெற்றவங்களுக்கும் மேலே, அதாவது என்னைக்கா இருந்தாலும் பெற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்களோ அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான ஒரு விஷயமா இருந்துகிட்ருக்கும். ஆனால் இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயினி நான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது உனக்கு அப்பா மாதிரி அம்மா மாதிரி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவ்வளோ ஒரு கேவலமான வேலையெல்லாம் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட இவ எதிர்பார்த்துருக்கவே மாட்டா அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இப்போது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் அஞ்சலி திரு திரு திருன்னு முழிக்கிற நிலைமை வரப்போகுது. ஒரு பக்கம் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா மொத்த சொத்துமே நம்ம பேருக்கு முதல்ல மாறட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை அடித்து விரட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஒரு பக்கம் பிளான் பண்ணிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் எஸ்எஸ்கே தாக்ஷாயினி இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா முட்டாள்தனமாக நம்ம சொல்கிறது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவள் தலையாட்டிக்கிட்டு இருக்கா, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்பு கிடையாது, அதே மாதிரி அவள் வந்து முட்டாளாக தான் போகிறான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ இந்த மொத்த சொத்தையுமே ஆட்டிய போகிறதுக்கு சுருட்டுறதுக்கு பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு நடுவில் இப்போது கார்த்திகோட மனசை எப்படியாச்சும் மாற்றி ஆகணும். ஏன்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே என்னென்னலாம் பண்ணுறாரு ஏதெல்லாம் பண்ணுறாரு அப்படின்றதெல்லாம் நல்லாவே தெரியும். அதாவது அவர் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி, எஸ்எஸ்கே தாக்ஷாயினி இவங்க எல்லாருமே நல்லவங்க அப்படின்ற மாதிரி நினச்சதுனால தான் இவ்வளோ பெரிய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா மறந்து, அதாவது கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க பண்ணுற நல்லது, அது மட்டும் இல்லாமல் பெத்தெடுத்த தாய், இவங்க எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு எனக்கு சொத்து தான் முக்கியம், இப்போ பணம் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி நின்றுருக்காரு. கடைசியில் நடுத்தெருவில் நின்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு புத்தி வரும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்போது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக பிளான் பண்ணிட்டா, ஒரு பக்கம் பைரவியை வீட்டை விட்டு விரட்டணும், ஏன்னா அப்போ தான் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்துக்காக அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவ போராட போகிறான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பல விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.